Hello viewers, welcome to ZamZam Online Shopping. இன்றைக்கி தேதி 30 January 2022. வீடியோவில் என்ன அப்லோட் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆஃபர் சாரீஸ் கலெக்ஷன் அப்லோட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்திருக்க சாரீஸ் கலெக்ஷன் எல்லாமே லிமிடெட் எடிஷன் தான். கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு ஒரு 600 சாரீஸ் வரைக்கும் இதில் ஒரு சில சாரீஸில் நாங்கள் ஸ்டாக் வச்சுருக்கோம். அது எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில், அதாவது உதாரணத்துக்கு 700, 800, 900ன்னு கொடுத்துக்கிட்டு இருந்த சாரீஸ் எல்லாமே வந்து இன்றைக்கி உங்களுக்கு ஆஃபரில் 450லேருந்து உங்களுக்கு ரிவர்ஸில் கொடுக்க போகிறோம். இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போய் முழுசாக என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்குவோம். வீடியோவில் நம்ம முத முதல்ல பார்க்க போகிற சாரீ கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஒர்க்கு, அதாவது full work saree, chiffon saree. இதோட விலை நாங்கள் பழைய ரேட் வந்து பார்த்திங்கன்னா 900 சம்திங் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு கல்கத்தா ஒர்க் சாரீ. இன்றைக்கி இந்த புடவையோட விலை வந்து பார்த்திங்கன்னா 470 ருபீஸ்க்கு கொடுக்குறோம். இன்றைக்கி எடுக்கிற சாரீஸில் ஒரே ஒரு ஸ்பெஷல் சொல்லிக்கிறேன். அதாவது ரெண்டு சாரியாக வாங்கினீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ. ஆனால் அதில் ஒரு சின்ன கண்டிஷன் இருக்குது. ரெண்டு சாரியும் சேர்த்து 1 கிலோ வெயிட்டுக்குள்ளே வர சாரீஸ் கலெக்ஷன் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ, இல்லைன்னா எக்ஸஸாக நீங்கள் பே பண்ணுறாப்புல இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் எடுக்கிற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு சாரீ எடுக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னால் இது 1.5 கிலோவுக்கு மேலே வெயிட் வரும். அப்படின்னா நீங்கள் வந்து ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து எக்ஸ்ட்ரா தான் கொடுக்கணும். பட் நீங்கள் இதே வந்து இந்த சாரியோட எடுக்கும்போது இதில் இருக்க மற்ற சாரீஸ் கலெக்ஷன் எடுத்து 1 கிலோ வெயிட்டுக்குள்ளே வந்துச்சுன்னா உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீயில் கொடுப்போம். இல்லைன்னா ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா வரும். அதை மட்டும் தயவு செஞ்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. ஏன்னா சேலையோட ரேட் வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மியாக கொடுக்குறோம். முதல்ல பார்த்த சாரீஸில் 3 கலர் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலர்லையும் 40 சாரீ வரைக்கும் இருக்குது. எக்ஸப்ட் இந்த க்ரீன் கலர் மட்டும் கம்மியாக தான் ஸ்டாக் இருக்குது. அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம். எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. மொதல் சாரீ 470 ரூபா பார்த்துட்டோம். ரெண்டாவது நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா 460 ரூபாய்க்கு சனா சில்க் ஒர்க்குள்ள சாரீஸ் பார்க்க போகிறோம். இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நாங்கள் வந்து யூனிஃபார்ம் செட் சாரியாக கொடுக்கும்போதே வந்து 900க்கு மேலே கொடுத்தோம். இப்போ இந்த சாரியோட ரேட் வந்து உங்களுக்கு 460. நீங்கள் எங்கே வேணுனாலும் ரேட் கம்பேர் பண்ணிக்கலாம். நல்லா ஹெவி ஒர்க் சாரீ. அது போக வந்து பார்த்திங்கன்னா ஃபேப்ரிக் ரொம்ப சாஃப்டான சனால கொடுத்துருக்காங்க. முந்தியில் மட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் வரும். இதோட ஃபோட்டோ இப்போ காட்டுறேன். இந்த சாரீ எப்படி இருக்குன்றது நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். இதில் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 5 கலர் வருது. 5 கலரையும் இப்போ உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறோம். இப்போ இந்த சாரீ எப்படி இருக்குன்றதை ஃபோட்டோவில் பார்த்துக்குங்க. இந்த ஸ்டோன் ஒர்க் பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாக வரும். முந்தியில் மட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் வரும். ரொம்ப ரொம்ப டிமாண்டான சாரீங்க. இதெல்லாம் நாங்கள் ஒரு காலத்தில் வந்து 900க்கு மேலே கொடுத்தோம். மறந்துடாதீங்க. எங்கே வேணாலும் ரேட் கம்பேர் பண்ணிக்கலாம். ஆஃபரில் கொடுக்குறோம். இதோட ரேட்டு 450, சாரி 460. மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது அதே மாடலில் வந்து 450. இந்த சாரீலையும் வந்து பார்த்திங்கன்னா இது எப்படி இருக்குன்றதை இப்போ பார்ப்போம். இந்த சாரீ உங்களுக்கு பார்க்குறதுக்கு சனா சில்க் மாடலில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸும் உங்களுக்கு இதில் இருக்க மாதிரியே வரும். அது ஓப்பன் வியூ காட்ட முடியாது, ஏன்னா இன்றைக்கி எக்கச்சக்கமான சாரீஸ் கலெக்ஷன் இருக்கிறதுனால நம்ம இந்த இதை காமிச்சிருக்கோம். இறுதியாக வந்து இந்த வீடியோ ஃபார்மேட் எப்படி அப்லோட் பண்ணிக்கணும்னா, இன்றைக்கி அப்லோட் பண்ணிக்க சாரீஸ் கலெக்ஷனில் எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு பீஸை உங்களுக்கு சாம்பிளில் காமிச்சிட்டு இருக்கிற கலர்ஸை காமிச்சிட்டு கடைசியாக இதில் இருக்க இமேஜஸை வேணால் உங்களுக்காக சூஸ் பண்ணுறதுக்காக அப்டேட் பண்ணுறோம். இல்லைன்னா ஓப்பன் வீடியோ முடிஞ்சால் இன்னொரு வீடியோவை அப்லோட் பண்ண முயற்சி பண்ணுறோம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச சாரியை செலெக்ஷன் பண்ணிக்கிறது தான். நாலாவதாக நம்ம பார்க்க போகிற சாரியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 420 ரூபா. இதெல்லாம் நாங்கள் 700க்கு மேலே கொடுத்த சாரி. எங்கள்கிட்ட ரெகுலராக பர்ச்சேஸ் பண்ணுற கஸ்டமர்களுக்கு தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 கலர் இருக்குது. எல்லாமே யூனிக்கான கலர், வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் யாருக்காக கிஃப்ட் பண்ணணும்னு நினச்சாலோ இல்லை உங்களுக்கு வந்து ஃபேன்சி சாரீஸ் வேணும்னு நினச்சாலோ தயவு செஞ்சு மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிடுங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் கொடுக்குறேன். இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 420 ரூபா வரும். அஞ்சாவது நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கிராக்கிள் ஒர்க் சாரீ. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் ஏற்கனவே 790க்கு கொடுத்தோம். இப்போ இதோட ஆஃபர் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 380. இந்த ரேட்டெல்லாம் நீங்கள் எங்கே வேணாலும் கம்பேர் பண்ணி பாருங்கள். ஏன்னா அந்த பார்டரே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250க்கு மேலே ஒருத்தர் வரும். இதில் 2 கலர் இருக்குது. இந்த சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிமிட்டட் எடிஷன் தான். எவ்வளோ சீக்கிரமாக புக் பண்ணி வாங்கிக்கிறீங்களோ வாங்கிக்கோங்க. இதோட விலை 380 ரூபா. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கிராக்கிள் தான். கிராக்கிள் ஒர்க்கில் வந்து 360 ருபீஸ் ஒர்த்துள்ள கிராக்கிள் ஒர்க் சாரீ. இதில் வந்து செப்பரேட் ப்ளவுஸ் வரும். இந்த ப்ளவுஸ் பார்த்துக்குங்க. ப்ளவுஸ் ஃபுல்லாக உங்களுக்கு ஒர்க் இருக்கும். சேரீ ஃபுல்லாகவும் ஒர்க் இருக்கும். அங்கங்கே இந்த மாதிரி கொஞ்சம் ஒர்க்கும் வச்சுருப்பாங்க. இந்த சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா 2 கலர் வரும். 2 கலர்லேயும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. பட்டு இந்த சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்லாக் இல்லாதனால அந்த சாரீ இமேஜஸ் ஷோ பண்ண முடியல. அதுக்கப்புறம் 360 ரூபாய்க்கு அப்புறம் நம்ம பார்க்க போகிற சாரியோட விலையும் வந்து பார்த்திங்கன்னா 360 ரூபா தான். ரொம்ப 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 சூப்பரான சாரீ. ஏன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த ஃபேப்ரிக்கு. இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா பழைய ரேட்டு 690க்கு நாங்கள் கொடுத்தது. இப்போ வந்து உங்களுக்கு 360 ரூபாய்க்கு தர்றோம். சாரீ ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு ஒர்க்கோடு வந்திருக்கும். இதில் மொத்தம் 6 கலர் வரும். அது 6 கலரும் பார்த்துட்டு அது எப்படி இருக்குன்றதை இப்போ அதோட ஓப்பன் வியூ எப்படி இருக்குன்றதை இப்போ பார்ப்போம். இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதோட விலை வந்து உங்களுக்கு 360 ரூபா. மொத்தம் 6 கலர் இருக்குது. வீடியோவை லைவாக எடுக்கிறதுனால கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். தயவு செஞ்சு எங்களை யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. அடுத்தா நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா 340 ரூபாய்க்கு ஃபுல் ஒர்க்கு ஷிஃபான் சாரீ. யாராலையுமே இந்த ரேட்டுக்கு கொடுக்க முடியாது. இந்த சாரியோட இமேஜஸ் பார்த்துக்குங்க. 340 தான். பட்டு ஸ்டாக்கு சோல்ட் அவுட் ஆகிடுச்சுன்னா எங்கள் மேலே கோவப்படாதீங்க. வீடியோவை பார்த்துட்டு எவ்வளோ சீக்கிரமாக புக் பண்ணி வாங்கிக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ரேட்டு மட்டும் மறந்துடாதீங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து ரேட்டு கேளுங்க. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 340 ரூபா. 3 கலர் இருக்குது.
மறுபடியும் இன்னொரு தடவை காமிச்சிக்கிறேன், இது ஒர்க் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் உள்ளது மாதிரியே வந்து அந்த கிரே கலர் ப்ளவுஸு செப்பரேட்டாக வந்திருக்கும். ஒன்பதாவது நம்ம பார்க்க போகிறதும் வந்து பார்த்திங்கன்னா கிராக்கல் ஒர்க் தான். இதோட விலை 335 ரூபா. மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு கலர் இருக்குது. இந்த ரெண்டு கலர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறையா சாரீஸ் இருக்கான்னு அவைலபிலிட்டி மட்டும் செக் பண்ணிட்டு சொல்கிறேன். ஏன்னா இதெல்லாம் யூனிஃபார்ம் செட் சாரீஸை வந்து ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல்ஸில் கொடுக்குறோம். அதனால் ஒரே கலரில் உங்களுக்கு நிறையா சாரீஸ் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது ஸ்டாக்கோட அவைலபிலிட்டி பொறுத்து. பத்தாவதாக நம்ம பார்க்க போகிறதும் கிராக்கல் ஒர்க்கு தான். கிராக்கல் ஒர்க்கில் வந்து ரொம்ப டீசெண்டான ஒர்க் உள்ள சாரீ. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்டரே இல்லாமல் பார்டருக்கு பதிலாக உங்களுக்கு சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் வந்திருக்கும். இதில் மொத்தம் 4 கலர் இருக்குது. இதில் சாரீஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. எந்த கலரையும் மிஸ் பண்ணாமல் செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. சாரீ கொஞ்சம் ரோலிங் ஆயிடுச்சு. அடுத்து 11ஆவதாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா கோரா முஸ்லீன் சாரீ. இது 330 ரூபா. நம்ம கடையில் 400 ரூபாய்க்கு மேலே விற்றது. ப்ளஸ் ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா வாங்கணும். 430 சம்திங்க்கு. இப்போ 400 ப்ளஸ் ஷிப்பிங்க்கு கொடுத்த சாரீ. இப்போ இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 330 ரூபாய்க்கே தரோம். இந்த சாரீ உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீயில் கிடைக்கும். இதில் வந்து ரெண்டு டிசைன் இருக்குது. அந்த ரெண்டு டிசைன்லேயும் வந்து வரிசையாக இருக்கிற கலர்ஸுக்கு உங்களுக்கு மாடலும் பார்த்துக்குங்க. எல்லாமே கோரா முஸ்லீம் சாரீ ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் தாராளமாக இங்கே இருக்கிற சாரீஸோட கலர்ஸை வச்சு இதோட பேரை வச்சு எங்கே வேணாலும் செக் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு சாரீ வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் கிடைக்குதுன்றதுனால மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதில் இருக்க கலர்ஸ் வேணுமா டக்குன்னு லேடிஸ் கஸ்டமர் கேர் நம்பருக்கு whatsappல வீடியோ கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். இல்லைன்னா வீடியோவோட ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் அந்த சாரியோட வீடியோட ஆரம்பத்துலேயே உங்களுக்கு லேடிஸ் கஸ்டமர் கேர் நம்பர் கொடுத்துருப்போம். ஏதாவது ஒரு நம்பருக்கு whatsappல வீடியோ கால் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. 13வது நம்ம பார்க்க போகிறது தர்பார் படத்தில் நயன்தாரா கட்டிட்டு வந்த சேலை. இதில் ரெண்டு துணி இருக்குது. ஒரு புடவையோட விலை வந்து பார்த்திங்கன்னா 310 ரூபா. இன்னொரு புடவையோட விலை வந்து பார்த்திங்கன்னா 390 ரூபா. ஒன்று கிராக்கில், இன்னொன்று சனா சில்க்கு. ட்ரை வாஷும் நார்மல் வாஷ் தான் வித்தியாசம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கலரில் நிறையா சாரீ இருக்குது. 13வது நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இது லிமிட்டட் எடிஷன் தான். சாரீஸ் கலெக்ஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. ஒரு 15 சாரீ வரைக்கும் தான் இருக்கும். ட்ரை பண்ணுறேன். இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா 300 ரூபா. இது 550 ரூபாய்க்கு மேலே விற்ற ஆரா சில்க் சாரீ இப்போ ஆஃபரில் உங்களுக்கு 300 ரூபாய்க்கு தரோம். இதில் ரெண்டு கலர் இருக்குது. அதுக்கு அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது இந்த தர்பார் சாரிலே நான் சொன்னேன்ல, அதிலே இந்த விலை கம்மியில் வந்திருக்க சனா silk crackle work sorry crackle work saree. இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா 290 ரூபா. இதெல்லாம் நாங்கள் 650க்கு மேலே விற்றோம். கடைசியாக 500 வரைக்கும் வந்துச்சு. இப்போ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் 290க்கு கிடைக்குது. மிஸ் பண்ணிடாமல் வாங்க. வீடியோ கண்டினியூஸாக எடுத்ததுனால ஆர்டரில் ஏதாவது குழப்பிருக்கும். ஆனால் நீங்கள் சாரியை ரேட்டு மட்டும் சொல்லி கரெக்டாக பார்த்துக்குங்க. 16வதா என்ன நம்பருமா? 16வதாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒன் சொல்கிற கிராக்கல் ஒர்க் சாரீ. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 290 ரூபா. இதில் கொடுத்துருக்க எம்ப்ராய்டரி ஒர்க்குக்கு கூட இந்த அமௌண்ட் வராது. அவ்வளோ ரேட்டு கம்மியாக கொடுக்குறேன், 290 ரூபா. பட் ரெண்டு சாரியாக நான் சொன்னேன், ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். அதில் இந்த மாதிரி விலை கம்மி சாரிக்கு ரெண்டு சாரிக்கு நம்ம ஷிப்பிங் ஃப்ரீ கொடுக்க முடியாது. ஷிப்பிங் மட்டும் எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கிக்கோங்க. இதில் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 6 கலர் வரைக்கும் வருது. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது 17வதாக நம்ம பார்க்க போகிற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா சந்தேரி காட்டனில் பார்டரில் வெல்வெட் ஒர்க் வச்ச சாரீ. இதோட விலை 280 ரூபா. பழைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 590க்கு மேலே கொடுத்தோம். இப்போ இது யூனிஃபார்மில் இந்த ஸ்கை ப்ளூ கலரில் மட்டும் நிறைய பீஸ் இருக்குது. இதோட விலை 280 ரூபா. அடுத்தும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான். இது வந்து கிராக்கில், இது ஃபுல் ஒர்க்கு. இதெல்லாம் வந்து 550க்கு மேலே விற்றது. இதோட விலை வந்து 280 ரூபா. பாதிக்கு பாதி, அதாவது ரெண்டு புடவை வாங்குற ஒரு புடவை வாங்குற காசில் நீங்கள் ரெண்டு புடவை வாங்கிக்கலாம். இதோட விலை 280 ரூபா. அடுத்ததான் நீங்கள் பார்க்க போகிறது தர்பாரில் வந்து சனா சில்கில் வந்திருக்க சாரீ. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 260 ரூபா. நீங்கள் மாடலை பார்த்து குழப்பிக்காதீங்க, ஏன்னா இதில் துணி வந்து உங்களுக்கு மாறுறதுனால 290, 310, 260ன்னு மூணு ரேட்டில் வருது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான கலர்ஸ் இருக்குது. இந்த புடவையோட விலை வந்து பார்த்துக்குங்க 260 ரூபா. நீங்கள் வீடியோ பார்க்கும்போது அந்தந்த வீடியோவில் கரெக்டாக டயத்தோட ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து அனுப்பிடுங்க. அவங்க அவைலபிலிட்டி செக் பண்ணிட்டு சொல்லிடுவாங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது இந்த புடவையெல்லாம் இந்த ரேட்டுக்கு கிடைக்கவே கிடைக்காதுன்னு சொல்லி சொல்கிற புடவை 260 ரூபாய்க்கு. ஏன்னா இதெல்லாம் 530 ரூபாய்க்கு மேலே எங்களுக்கே வந்துச்சு. மோஸ்ட் ஷிஃபானில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஒர்க்கு ப்ளவுஸ் வச்ச சேலை. இதோட விலை 260 ரூபா. இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 கலர் வரைக்கும் வருது பாருங்கள். மொத்தம் 7 கலர் இருக்குது. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஆரா சில்க் தான். அந்த ஆரா சில்கில் இது வந்து இந்த ரேட்டுக்கு வந்து கொடுக்கவே முடியாதுன்னு சொல்கிற அளவுக்கு ஒர்த்தான சாரீ. இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா 240 ரூபா. இதெல்லாம் வந்து 490க்கு மேலே நாங்கள் விற்ற சாரீ. பட் டேமேஜ் செக் பண்ணிட்டு தான் உங்களுக்கு தருவோன்றதுனால நீங்கள் பயப்பட தேவையில்லை. இதில் எந்த இதுவும் ரேட்டு கம்மியாக கொடுக்கணுன்றதுனால மிஸ்டேக்ஸ் இருக்கும்னு நினச்சிக்க வேணாம். நாங்கள் அது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக செக் பண்ணிட்டு தான் உங்களுக்கு அனுப்புவோம். இதில் மொத்தம் 4 கலர். இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா 240 ரூபா. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது இருக்கிறதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச பர்சனல் ஃபேவரட் சாரீ. இது எல்லாமே வந்து உங்களை வேறு லெவலில் இம்ப்ரெஸ் பண்ணும். எல்லாமே சனா சில்க்கு கிராக்கல் ஒர்க்குன்னு ரெண்டு ஃபேப்ரிக்கில் மிக்ஸ் பண்ணி வர சாரீ. 560 ருபீஸ்க்கு நாங்கள் விற்ற இந்த ப்ராடக்டை இப்போ உங்களுக்காக ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் 215 ரூபாய்க்கு தர்றோம். இது இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒர்க் ப்ளவுஸோடு வந்துடும். இதில் சாரீஸ் வந்து இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 10 கலர் 12 கலர் வரைக்கும் இருக்குது. ஆனால் இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன், மிஸ் பண்ணிடாதீங்க. எவ்வளோ சாரீஸ் இருக்குதோ அது யாருக்கு ஃபஸ்ட்டு கிடைக்குதோ அதான். இதோட விலை வந்து உங்களுக்கு 215 ரூபா. எங்கேயுமே இந்த ரேட்டு கிடைக்காது. இதில் இருக்கிற கலர்ஸு எல்லா மாடல், இதில் இருக்க மாடல் எல்லாத்தையும் வரிசைப்படி உங்களுக்காக இங்கே டிஸ்பிளே பண்ணுறோம் பாருங்கள். இதில் வந்து ரெண்டு விதமான ஃபோல்டிங் வந்திருக்கு. ஒரு ஃபோல்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்க்ளைண்டாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஹரிசாண்டலாக இருக்க ஃபோல்டிங்கு. ரெண்டுமே வந்து உங்களுக்கு சனா சில்க்லேயும் இருக்குது, மற்ற சாரீஸ்லையும் இருக்குது. இது எல்லாமே யூனிஃபார்ம் செட் சாரீ கலெக்ஷன் தான். சிங்கிள் சிங்கிள் சாரீஸாக இருக்கிறனால உங்களுக்கு ஆஃபர் பண்ணி தரோம். இதோட விலை 215 ரூபா.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் அப்லோட் பண்ண சாரீஸ் கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸ் கலெக்ஷன் அப்லோட் பண்ணும்போது அந்த யூனிஃபார்ம் செட் சாரீ கலெக்ஷனில் எது எது இருக்கோ அதை நாங்கள் தனியாக உங்களுக்கு வாட்ஸ்அப்புக்குள்ளே கூட அனுப்புகிறோம். சீக்கிரமாக புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 நாளைக்கு மட்டும்தான் அவைலபிலிட்டி இருக்கிற சாரீஸை செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. இவ்வளோ நேரம் அந்த சாரியை ஓப்பன் வீடியோ பார்த்தோம். இப்போ அந்த சாரியை வந்து வரிசையாக இமேஜஸாக எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த சாரீஸில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சாரியிலுமே நிறையா சாரீஸ் கிடையாது. ஒரு 4-5 பேட்டர்னில் மட்டும்தான் வந்து எக்கச்சக்கமான சாரீஸ் கலெக்ஷன் இருக்குது. அது என்னன்றதை நாளைக்கு உங்களுக்கு நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் பதில் சொல்கிறோம். நீங்கள் கேட்ட சாரீ இல்லைன்றதுனால இந்த ஆஃபர் வந்து யூஸ் இல்லைன்னு நினச்சிடாதீங்க. ஏன்னா இதில் கொடுத்துருக்க எல்லா சாரியுமே 900க்கு மேலே உள்ள சாரீஸை தான் நான் வந்து 460லேருந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதனால் இந்த ஆஃபர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஆஃபர் தான். நாளைக்கு உங்களுக்கு நீங்கள் கேட்கும்போது இருக்கிற சாரீஸில் இருக்க கலெக்ஷனை உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோவை அனுப்புகிறோம். சீக்கிரமாக புக் பண்ணி வாங்கிக்கோங்க.
I've got an itch I can't scratch, I'm missing a piece that completes a whole part of me, an open wound scar to see. Everybody come here, gather round, welcome to the freak show, the best in town. What the hell's wrong with me? I don't get along with anybody, honestly. I've been living in my own head constantly, thoughts jumbled round, think I need a new lobotomy. Wait, all these thoughts are too negative, I don't wanna get lost in the sedative. Gotta show them what I got, I'm competitive. You know I'm about to go off, I won't let them win, I'll take a stab. I wanna chase a bag, I wanna weigh, I could change all the things I lack. I gotta face the facts, I got a taste in that. Got me obsessed with the rest, I got an itch to scratch.
I just wanna find a way out, sick of the venom in my brain. Running from the past, wanna escape my pain. I just wanna be a better person, I deserve this, I just wanna break these chains. Always destined for greatness, true to myself, I never fake it. Seen too many once, I just so they get famous. And when I say the truth, most really can't take it. In spite of everything I've been through, I'ma make it. Fake friends, but on my downfall is toxic. Day one, started to outlaws for profit. Now all I do is write verses, no talking. All I do is put the work in, no option. This was everything I ever wanted. Created a legacy off of me just being honest. And the fake ones hate, but it's all to no avail. They wanna see me lose, but you know I never fail.
I'll give up everything daunting if I can see my dream, make things right. 'Cause I'll do anything, make what I want a reality.
If I could see my dreams, make things right. 'Cause I'll do anything to make what I want a reality. Don't let go. Don't let go.
கிட்டத்தட்ட இந்த வீடியோ வந்து 16 நிமிஷம் வருது. இந்த 16 நிமிஷமும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் சீக்கிரமாக சந்திப்போம். Thank you very much friends. Thank you for வாட்சிங் ZamZam online shopping.